பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போ. பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏறுனா ஏறுனா பேக்ல சூப்பரா மாட்டிட்டுக்கிறியே. ஆ ஷூட்டு முதல் ஷூட்டு ராஜி மேடம் தான். பவுடர் தொடப்பா சீட்டை புடிச்சிட்டாங்க.
வேண்டாம் சொல்லக்கூடாது வச்சாரு. யார் தந்தாலும் வாங்கிக்கணும்.
எல்லாம் வீட்டில் ரெடி ஆகாம கோவிலுக்கு போகும்போது வீட்டில் வந்து ரெடி ஆகுறீங்க பஸ்ஸில்.
இல்ல இல்ல, அது பூமணி அக்கா அந்த பூ போ
ம் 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 போய் சாப்பிட்டுக்கலாம். ம் ம் அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் சசி.
இந்த மரம் நல்லா இருக்குக்கா.
நல்லா அழகாக இருக்குது. சரவணா ஒன்றும் எடுக்கல. எங்கே நம்ம டீம் எல்லாம் நம்ம டீம் எல்லாம் காணுமே.
அப்ப காசு வாங்கி வந்துட்டாக்கா சாப்பிட்டு குடிக்கா.
வேணாம்மா வேணாம்மா, வேறு எடுத்து வாங்க. ஆ வேண்டாம் வேண்டாம். நான் ஆ அனுப்புகிறேம்மா, எல்லாருக்கும் அனுப்புகிறேன். செங்கல்பட்டில் டிஃபன் சாப்பிட்டு நம்ம வண்டி ஏறுறோம். ஆமாம் சுவாமிஜி நெக்ஸ்ட். ஆ ஏறினா ஏறினா கோயில் எடுக்கலாம் வாண்ணா. என்ன பேக் உள்ளே வச்சிருந்தா தெரியலையே, ஷாப்பிங் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்கிட்டீங்களா?
நான் பழம் வாங்கிட்டு எல்லாம் ஒரே கல்ல வாங்கினேன்.
ஆ
அப்படி
இது என்ன காய் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
அது அந்த எந்த காய் சொல்லுவாங்க, சுற்றி எல்லாம் போடுவாங்க.
ஆஹா சாதம் சுற்றி போடுறாங்கம்மா சேச்சிலா. சாமி பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆ தெரியலையே.
வந்தாங்களா அவங்க யார் தெரியுமா? அழகு போடுறவங்களா இருப்பாங்க. சாமி இறக்கி அழகு போடுறவங்களா இருப்பாங்க.
அதான் நல்லா மூடிலாம் பாதுகாப்பா வச்சுக்கிறாங்களே.
சுத்தி குத்துறது தான் பத்து ரூபாய்
நீ பண்ணிட்டியாண்ணா? கரோட்டு கடைப்பா இந்த விற்கிறாங்களே. அதான் நாளைக்கு தான் இருக்கும் போல இருக்குது.
நாளைக்கு நாளைக்கு வந்து பாருங்க. நாளைக்கு தாங்க ரொம்ப ரஷ்யா இருக்கும்.
யாருன்னா போயிட்டு வாங்கம்மா. சுவாமிஜி கரோடு வாங்குறீங்களா? வாங்குங்க வாங்குங்க. கோயிலுக்கு வந்துட்டு கரோடா? ஆமா ஆமா.
ஏ முருகர் கோயிலுக்கு வந்துடுறேன்.
இல்லையே, அம்மன் கோயில் தான்.
அம்மன் கோயில் கரோடு வாங்க.
ஆ வாங்க வாங்க. ஆ
இங்க பாருப்பா, மொத்தமா அதிலே போட்டுரு.
வாழைக்கரோடு
ஏமா மொத்தமா அதிலே போட்டுரு.
அது பின்னாடி வச்சிருங்க, உள்ள பிரச்சனை கிடையாது. ஆ உள்ள நான்.
பொரி உருண்டை.
பொரி வேணாம், பொரி உருண்டை.
நல்லா இருக்கு சார்.
ஐ
ஆனால் அந்த கல் எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாதுக்கா.
எடுக்க முடியாதுல்ல, ஒட்டி ஒட்டி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா சூப்பர் இடம் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க சாப்பிட. இயற்கை காத்தா. அது பஸ்ஸில் வெளியே உள்ளே உட்காரதோட வெளியே உக்காந்துக்கலாம். லெமன் ரைஸ் இல்லை, புளி சாதம் எடுத்துன்னு வந்தேன்.
புளி சாதமா இது?
அது இல்லை, இது இட்லி.
இல்லக்கா, நீங்க சாப்பிட்டது.
அரை கிலோ தோலாப்பா.
அரை கிலோ தோல்.
சொல்றது ரைட்டு. தண்ணி பாயத்தை வச்சு தான் நம்மளுக்கு கணக்கு. சின்ன முள்ளா இருந்தாலும் சூளமாம்பு தான்.
எவ்வளோ போட்டாரு ஒரு கிலோ?
நாற்பத்தஞ்சு கிராம் கம்மி.
எடுத்துட்டேன். நந்தினி தான் ஷூட் பண்ணணும். நந்தினி தானே வேறு பேரம் பேசுகிறாங்கல்ல.
அண்ணா, இது எவ்வளோ புரியுது? ஆறு கிலோ தான் சொன்னாரு.
அது ஆறரை கிலோ
ஆ.
ஆறு கிலோ இருக்குதா?
நுங்கு ஒன்று, நுங்கு ஒன்று, சில்லறை முப்பது ரூபா வாங்க.
நாகப்பழம் ரெண்டுப்பா. ராஜி, நாகப்பழம் ரெண்டு, நாகப்பழம் ரெண்டு பாக்கெட்டு.
ஆ நுங்கு நுங்கு கொடுங்க, நுங்கு. அம்மா, இன்னொரு நாகப்பழமா வாங்க தாமே. இன்னொன்று இருக்குதா கேளு. நுங்கு கூட என்கிட்ட குத்துரு. நுங்கு கொடுங்க.
Thank you.
சூடா இருக்குதுக்கா.
ஐம்பது ரூபா என் பொண்ணுக்கு.
அஞ்சு. அஞ்சா ஒன்னா பத்து ரூபாய். என்ன எவன் தட்டினாலும் வந்து திறக்கிற வேலை வச்சுக்காது. இன்னைக்கே இந்த வேலை.